வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன செடி பார்க்க போகிறோம்னா, நம்ம வெயிலில் வச்சா நிறம் மாறும் கற்றாழை கேக்டஸ் பாருங்கள். ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருப்பேன் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. இது ஆர்டினரியாக நம்ம ரொம்ப நாளாக வச்சுருந்தது, ஆறு மாதத்துக்கு மேலே வச்சுருந்தது. எப்படி என்ன இருக்குன்னு பாருங்கள். இது கொஞ்சம் ஒரு செமி வெயில் படுற இடத்துல தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் வெயில் படும், அப்புறம் இதாயிரும். இது நல்லா இந்த க்ரீனில் இருந்தது. இப்போ நம்ம வெயில் படுற மணிக்கு வச்சுருக்கோம். இப்போ ஒரு இருபது நாள் ஆயிடுச்சு. எல்லாம் சேஞ்ச் ஆகுது பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுதா? இது கொஞ்சம் நேரம் வெயில் வந்துட்டு போகிற இடம்ன்றனால கொஞ்சம் மெல்லமாக மாறுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதே இது நல்ல மொட்டை வெயிலில் நம்ம வச்சது. இங்கே பாருங்க, நல்லா உச்சி வெயில் படுற இடத்துல வச்சுருக்கோம். அதை பாருங்க அன்னைக்கு எப்படி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செல்லில் எடுக்கையில் கலர் சேஞ்சாக தெரியுது, ஆனால் நல்லா ஆரஞ்சு கலராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இது வச்சு ஒரு இருபது இருபது நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது. நல்லா வெயில் படுற இடத்துல வச்சோன்னே எப்படி இருக்குங்க பாருங்க. பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆச்சரியத்தக்க வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி நடுவில் ஒரு பச்சை கலரில் இருக்குது, வெயில் படாத இடம் மட்டும் அப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம. Thank you friends.